என் செல்ல குழந்தையே, வியாழக்கிழமையினுடைய இந்த இரவில் உன் தாயானவள் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். இது யாருக்கோ சொல்லும் வாக்கு என்று நீ நினைத்து விடாதே. இது உனக்கான தெய்வ வாக்கல்லவா? வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நான் கொடுக்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் இதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அதிசயங்கள் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை ஆச்சரியப்படுத்தவும் அதிசயப்படுத்தவும் செய்யும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் ஆனந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. கனவிலும் நினைத்து பார்த்திடாத சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவது போல ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரக்கூடிய இந்த காலம் எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தர வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாகவே தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல எல்லா நிலைகளிலும் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ கனவிலும் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நீ நிஜத்திலும் அடைய வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய இலக்கு என்று ஒவ்வொன்றையும் நான் உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. இந்த வராகி எந்த இடத்தில் எல்லாம் உன்னை தேவையில்லாத விஷயங்கள் என்று சொல்லி ஒதுக்கினேனோ, எந்த விஷயங்களை எல்லாம் நீ தலையிடக்கூடாது என்று சொல்லி நான் உன்னை கடந்து வரச் சொன்னேனோ, அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான நேரங்களை எல்லாம் கொடுத்து உன்னை வாழ வைக்க நான் முன் வந்து விட்டேன் என்பதனையும் நீ மறக்காதே. இனிமேல் தெய்வம் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக உணர்கிறாய் என்பதனை முதலில் மறக்காதே. குறிப்பாக இந்த வராகி நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் பிறக்கும் என்பதனை நீ நம்பு.
இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஆச்சரிய அதிசயங்களை நீ எப்பொழுதும் உன் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, வெள்ளிக்கிழமையின் விடியலில் ஓர் அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொடுக்க நான் விரும்புகிறேன். வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு சந்தோஷத்தை உனக்கு நடத்த நான் நினைக்கின்றேன். அப்படியானால் இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்திவிட தயாராகிவிட்டது. தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் வசமாக்கிவிட துணிந்து விட்டது. இதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை அல்லவா? இதற்கு தகுந்தாற் போல உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நீ புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இனிமேலும் எது எது நடக்கிறது, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ நம்பிக்கையோடு மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ தருணங்கள் உனக்கு வேண்டியதையெல்லாம் விரும்பியது போலவே உருவாக்கி தருகின்ற இந்த நேரத்தில் இனிமேல் நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி வியாழக்கிழமையின் இரவில் உன்னோடு பேச நினைக்கிறேன் என்றால் வெள்ளிக்கிழமையில் ஒரு ஆச்சரியத்தை நான் நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை முன்கூட்டியே உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்தெந்த நிலைகளிலும் என் பிள்ளையை கலங்க விடாமல் நான் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலுமே என் பிள்ளை நீ சந்தித்த சில விஷயங்கள் உனக்கு என்னென்ன மாற்றங்களை தந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை சற்று நீ யோசித்து பார். இவை எல்லாமும் தான் உன்னை செதுக்கும். உன்னுடைய சிந்தனைகள் தான் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. நான் வரக்கூடிய இந்த நேரத்தை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மையை கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ நிச்சயமாக மீண்டு வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் வழிநடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலங்கள் உனக்கு அத்தனையிலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா?
என் தங்கமே, எந்த நேரமும் நான் வருவேன். எந்த நிலையிலும் நான் உன்னை ஆதரிப்பேன். எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு இனி வரக்கூடிய தருணங்களில் உனக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த மனிதர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. அவரவர்களுக்கு கர்ம வினைகளின்படி என்னென்ன கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த கதாபாத்திரத்தை தான் அவர்கள் சரியாக இங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமும் அவர்களையே போய் சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் பலன்களை அவர்கள்தான் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ளும் இந்த நிலைகளை எல்லாம் யோசித்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் நீ மற்றவர்களுக்காகவே இந்த வாழ்க்கையின் பாதியை கடந்து வந்து விட்டாய். இனிமேல் மற்றவர்களுக்கு என்று எதையும் நினைக்காமல் உனக்காகவென்று இந்த வாழ்க்கையை நீ வாழ தயாராகிவிடு. உனக்காகவென்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெற்றிட தயாராகிவிடு. உன்னை நான் எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு ஆச்சரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் தொடரும் நிலையை நான் எப்பொழுதும் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு என்ன சொல்லி கொடுக்கிறேனோ அதில் எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய கவனத்தை நீ சரியாக வைத்து கொண்டிரு. இந்த நேரம் முதல் உனக்கு நான் எதையெல்லாம் உறுதிப்படுத்த நினைத்தாலும், எதையெல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கென கொடுத்துவிட நான் எண்ணினாலும் அதை எல்லாமுமே என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க உதவும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எந்த இடத்திலும் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ யோசித்து அதற்கு ஏற்றது போல உனக்குள் வேண்டிய எல்லாவற்றையும் நீ சரியாக கொண்டு வந்துதான் ஆக வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நிலை உனக்கு என்ன தந்தது என்பதனை எல்லாம் தாண்டி இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய நீ நிச்சயமாக போராடி கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய போராட்டம் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் தெரிந்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் தாயின் அரவணைப்பு உன்னை தேடி வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு நடத்தும் அதிசயங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? பல திருப்பங்களும் பல நிலைகளும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுத்துவிட தயாராகி விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்க அது தயாராகி விட்டது என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக எந்த இடத்திலுமே நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்று நீ நம்பு. என் குழந்தையே, காரணமில்லாமல் உன்னை தேடி எந்த தெய்வங்களும் வருவது கிடையாது. அதுபோல எந்த மனிதர்களும் வருவதும் கிடையாது. தெய்வம் உனக்கு கொடுக்க வரும், மனிதர்கள் உன்னிடத்திலிருந்து எடுக்க வருவார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் தெரிந்து புரிந்து கொண்டு நீ ஒவ்வொன்றையும் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உடன் நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லி தருகிறதோ அதை எல்லாமும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபோதும் நீ வருந்தாதே. உனக்கு நான் நடத்தி தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக பெற்றுக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி எப்பொழுதும் உன்னுடைய அன்பை தெரிந்து புரிந்து உன்னை தொடர்ந்து வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய அன்பில் உண்மை இருக்கிறது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையில் நேர்மை இருக்கிறது. எப்பொழுதும் நீ என்னை விட்டு விலகாமல் தாயின் அன்போடு எதையும் செய்ய நினைக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய அன்பை நான் உணராமல் சென்று விடுவேனா? உன்னுடைய அன்பை நான் ஏற்றுக்கொள்ளாமல் தான் சென்று விடுவேனா? உனக்கு நடப்பதை எல்லாம் நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். உன்னை தேடி வருவதை எல்லாம் நான் உண்மை என்று உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்.
இந்த நொடி முதல் உனக்காக நான் கொண்டு வந்து நடத்தும் எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்ல மனநிலையோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். அத்தனை நிலையிலும் நீ விரும்பியதை நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. இந்த வராகியானவள் வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க நினைப்பதற்கு நிச்சயமாக பல காரணங்கள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரிய அதிசயங்களை கொடுக்க நான் முன் வருவதற்கு நிச்சயமாக பல தேவைகளும் இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ என்னை உணர்ந்தால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த தாயின் அன்பு உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டதை நீ நிச்சயமாக உணரும் இந்த காலம் இனி உனக்காக ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைகள் யாருக்குத்தான் இல்லை, ஆனால் அதை அடையக்கூடிய தகுதி இங்கு ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. அதை அடையக்கூடிய திறமை இங்கு ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் இழந்தது போதாதா? இனி உனக்கு நடக்கக்கூடியதை எல்லாம் நீ சரியாக பெற்றுவிட துணிய வேண்டாமா? உனக்கு என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உனக்கு புரிந்திட வேண்டாமா? உன்னை ஏமாற்றியவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்த துணிந்தவர்களும் இன்னமும் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த நேரங்களிலும் உன்னால் எதையும் நடத்த முடியும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லா தேவைகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நேரம் எல்லா விஷயங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை கட்டாயமாக உணர்ந்து புரிந்து கொள். அது போதும். இனி எந்த நாளும் உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் இனி உன்னை சார்ந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் வழிவகுத்து உனக்கு கொடுப்பேன். நான் உன்னை வழிநடத்தி எப்பொழுதும் உன்னை மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வெற்றியை நீ எப்பொழுது எல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள எண்ணுகிறாயோ அதை பொறுத்து உனக்கு நல்லதும் நடப்பதை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய்.
மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதை நீ உனக்கானது என்று எடுத்து கொள்ளாமல் உன்னை சூழ்ந்து வரும் பிரச்சனைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் கண்டு பதறாமல் தாயின் அரவணைப்போடு உன்னால் எதையும் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்பிவிட வேண்டும். இனிமேல் நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டத்தை என்னவென்று நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சந்தோஷங்களை பொறுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் இந்த வராகி நான் உன்னை தொடர்ந்து வருவதும் உன்னை சூழ்ந்து வருவதும் எப்படிப்பட்ட நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மனமுடைந்து விடாமல், மனம் கலங்கி விடாமல் உனக்கு நான் சொல்லித்தரும் இந்த ஆச்சரியங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் வெந்து போகட்டும், உன்னை வேதனைப்படுத்த நினைத்தவர்கள் எல்லாம் நொந்து போகட்டும். இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ உனக்காகவாவது வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். உனக்கான விஷயங்களை பெற நீ நிச்சயமாக முனைப்பு காட்ட வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகளை நீ ஒரு நொடி பொழுதிலும் தவிர்க்காதே. எப்படியும் இந்த மனிதர்கள் உன்னை நிச்சயமாக வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்கி உன்னை கதிகலங்க வைக்க பல முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளும் சில விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியானவள் உனக்காக இதுவரையிலும் செய்த எல்லா விஷயங்களும் இனி வரக்கூடிய நேரங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி வரக்கூடிய ஒவ்வொரு தருணங்களையும் உன்னை நிச்சயமாக ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ நீ நிச்சயமாக தயாராக வாழ்ந்துவிட ஒவ்வொரு முறையும் உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த நாளும் இந்த வராகி நான் உன்னை சூழ்ந்து வரும் இந்த காலங்கள் உனக்கு அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
அம்மா எப்பொழுதுமே உன்னை என்னுடைய கண்காணிப்பில் வைத்து பத்திரமாக கவனித்து வளர்த்து வருகிறேன். உன்னை ஒரு பிரச்சனை சூழ்ந்து வந்தால் அதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை நல்வழிப்படுத்த எப்பொழுதும் துணிந்து வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? வேறு எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கு இனிமேல் ஏற்பட போவதில்லை என்பதனை தெரிந்து கொள். காரணத்தோடு தான் அம்மா எப்பொழுதும் உன் முன்னால் நிற்பேன். இந்த மனிதர்களைப் போல உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்த்து நான் வருவது இல்லை என்பதனை தெரிந்து கொள். வெள்ளிக்கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஓர் அதிசயத்தை உனக்கென கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ மறந்து விடாதே. எல்லாமுமே சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் இந்த பொழுதுகளை நிச்சயமாக என்னவென்று நீ பெற்றுக்கொண்டாயானால் அது போதும். இனி வெற்றி என்றும் உனதாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.